வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் முட்டை வெள்ளை குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், புலாவ், பிரியாணி இதெல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சு முட்டை வேக வச்சு தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இந்த குருமாக்கு தேங்காய் அரைக்கிறதுக்குங்க அரை மூடி தேங்காய் பக்கம் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் பெரிய சைஸில் தேங்காய் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதோட இது வெள்ளை குருமாங்கிறதுனால தேங்காவுடைய பின்பகுதியில் இருக்க இந்த கருப்பு பகுதியெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டுங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் கசகசா வந்துங்க குருமாவுடைய திக்னஸ்க்கு வேண்டி சேர்த்துருக்கேங்க. இருந்தால் சேர்த்திக்கலாம். அதே மாதிரி முந்திரி பருப்பு வந்து நல்லா சுவை கூட்டி தருங்க. அதே மாதிரி திக்னஸும் தரும் இந்த குருமா. முந்திரி பருப்பு இல்லாதவங்க ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிக்கிட்டால் இந்த குருமாவோட திக்னஸ்க்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த குருமாக்குங்க முட்டை வேக வச்சதை நான் முழு முட்டையில் இந்த மாதிரி கீரல் போட்டுக்கிறேங்க. அப்போ தான் குருமாவோட எசன்ஸ் எல்லாம் உள்ளே போகும். நீங்கள் ரெண்டு ரெண்டாக நறுக்கிங்க கூட சேர்த்திக்கலாம். இப்போ குருமாக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இது கூட தாளிக்க சிறுதுண்டு பட்டை, நாலஞ்சு கிராம்பு, மூணு ஏலக்காய், சின்ன சைஸில் ரெண்டு பிரியாணி இலை. இது லேசாக பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்திக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன சைஸில் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கடைசியாக பொடி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தேங்காய் அரைச்ச விழுதை சேர்த்திக்கலாம். இப்போ குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குருமா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டுங்க. இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்க வச்சா சரியாக இருக்கும். கடைசியாக பொடியாக நறுக்குன மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ முட்டை வெள்ளை குருமா தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் சட்டுன்னு முட்டை வெள்ளை குருமா செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.